இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: மூவோர் இறைவனில் முழுமை காண்போம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் தூய்மை மிகு மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். இப்பெருவிழா தந்தை, மகன், தூய ஆவியார் எனும் மூவொரு கடவுளின் தெய்வீக அன்பையும் ஒன்றிப்பையும் உறவையும் உணர்த்துகின்றது. கிறிஸ்தவ விழாக்களில் இது வித்தியாசமான விழா. கடவுளுக்கே விழா கொண்டாடுகின்றோம். இவ்விழாவை திருத்தந்தை இருபத்தி ரெண்டாம் ஜான் கிபி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்கில் அறிமுகப்படுத்தினார். திரு அவை வரலாற்றில் நெருக்கடியான வேளையில் பல்வேறு சவால்களை திரு அவை சந்தித்த அக்காலகட்டத்தில் இறைவன் பராமரித்து பாதுகாத்து வழிநடத்தியதற்காக நன்றியாக இதனை அறிமுகப்படுத்தினார். காலை ஜெபத்தில் ஒவ்வொரு நாளும் மூவொரு கடவுளை நினைவு கூறுகின்றோம். திரிகால ஜெபத்தில் மூவொரு கடவுளை நினைவு கூறுகின்றோம். திருப்பலியில் மூவொரு கடவுளை நினைவு கூறுகின்றோம். திருவருட்சாதனங்களில் நாம் மூவொரு கடவுளின் பெயரால் மகிழ்வோடு பெறுகின்றோம். பழைய ஏற்பாட்டில் ஒரே கடவுள் நம்பிக்கை அதிகமாக வலியுறுத்தப்பட்டது. மறைமுகமாக கிறிஸ்துவை பற்றியும் தூய ஆவியானவர் பற்றியும் கூற கூறப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாட்டில் இறைமகன் இயேசு திருமுழுக்கு பெறும்போது மூவொரு கடவுளும் சந்திக்கின்றன. கிறிஸ்து தந்தை கடவுள் அனுபவத்தையும் தூய ஆவியார் அனுபவத்தையும் தெளிவாக உணர்த்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, தந்தை, மகன், தூய ஆவியார் ஆகிய மூவரும் ஆள்தன்மையில் வெவ்வேறாக இருந்தாலும் ஒரே கடவுளாக செயல்படுகிறார்கள். படைத்தல், மீட்டல், காத்தல் ஆகிய முப்பெரும் செயல்கள் இவர்களிடத்தில் காணப்படுகின்றன. இவ்வுலகை மீட்கும் செயலில் மூவரு கடவுள் ஈடுபட்டதை புனித இன்னாசியார் தனது ஆன்மீக பயிற்சி நூலின் தொடக்கத்திலேயே மூவரு கடவுள் இவ்வுலகை மீட்க விரும்பும் போது தம்மிலிருந்த தமது மகனாக இயேசுவை அனுப்புகிறார். தமது இரத்தத்தால் இவ்வுலகை மீட்ட இயேசுவை தொடர்ந்து தந்தையிடமிருந்து புறப்பட்டு வருபவர்தான் துணையாளராம் தூய ஆவியார் என்றே குறிப்பிடுகிறார்.
மூவர் கடவுள் என்பது இன்று வரை ஒரு மறைபொருளாகவே இருக்கின்றது. ஒரே கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கின்றார். மூவருமே ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரே இறையியல்பு இருப்பதால் ஒன்றிப்பு நிலவுகிறது. இந்த மறையுண்மையை நமது அறிவு கொண்டு புரிந்து கொள்ள முடியாது. புனித அகஸ்தீனாரும் கூட இந்த மறைபொருளை புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறினார். பல நேரங்களில் இந்த மூவரு கடவுள் கருத்தியலை படிக்காதவர்களை காட்டிலும் படித்தவர்களே புரிந்து கொள்ள முடியாமல் தடுமாறுகின்றன. காரணம், படித்தவர்களிடம் இருப்பது அறிவு தேடல், படிக்காதவர்களிடம் இருப்பது நம்பிக்கை தேடல். கடவுள் தம்மை நூல்கள் வழியாக அவ்வளவாக அறிவிப்பதில்லை, ஆனால் வாழ்வின் சான்று வழியாக அறிவிக்கிறார் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் கூறியதையும் நாம் உணர்ந்தாக வேண்டும். நம்மை மீட்பதற்காகவே மூன்று ஆட்களும் ஒரே கடவுளாய் இணைந்திருக்கிறார்கள் என்று இறை நம்பிக்கையில் ஏற்றுக்கொள்வதுதான் நமது ஞானத்தின் வெளிப்பாடாக அமைகிறது. இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. ஞானத்தின் தொன்மை குறித்து விவரிக்கப்படும் இவ்வாசகத்தில் ஞானத்திற்கு ஆளுமை கொடுத்து விவரிக்கிறார் ஆசிரியர். இறைவனே ஞானமாக வெளிப்படுகிறார். ஞானமானது கடவுளின் மகனின் சாயல். ஞானம் கிறிஸ்துவிற்கு ஒப்பிடப்படுகிறது. ஞானம் கடவுளின் சிந்தனையிலிருந்து வருகிறபடியால் அதனை மூவரு கடவுளின் இரண்டாம் ஆளான மகனாக பார்க்கப்படுகிறது. இந்த ஞானம் தொல் பழங்காலத்திலிருந்தே இருக்கிறது. அதாவது உலகம் தோன்றுவதற்கு முன்னரே ஞானம் இருக்கிறது. இந்த இரண்டாவது வாசகத்தில் நாம் கடவுளுக்கு ஏற்புடையராகி அவரில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். அதனால் அருள் நிலையை அடைகிறோம். கடவுளின் மாட்சியில் பங்கு பெறுவோம் என்னும் எதிர்நோக்கில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதில் மூவரு கடவுள் தன்மையை உணர்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவே என்று இயேசு மூவரு கடவுளின் உறவை அழகாக குறிப்பிடுகின்றார். உறவே இறைவனின் உயிர் நாடி. கடவுள் என்னும் அச்சில் உருவாக்கப்பட்ட நாம் நம்முடைய உறவுகளில் நாமும் கடவுளும் பிறரும் இணைந்த குடும்பமாக வாழ முயற்சிக்க வேண்டும். கடவுள் ஒருவரே, அவர் தந்தை, மகன், தூய ஆவியார் என ஒரு குடும்பமாக உறவில் ஒன்றிணைந்திருக்கிறார் எனும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் கூற்று உண்மையானது. நம் இறைவன் உறவுகளின் ஊற்றாக இருப்பதால் நாமும் உறவுகளுக்கு முதன்மையான இடம் தர வேண்டும் என்பதே இப்பெருவிழா நமக்கு கற்றுத்தரும் ஆழமான பாடம். நாம் வாழும் இன்றைய உலகில் நம் உறவுகள் மிக அதிகமாகவே பழுதடைந்திருப்பதை மறுக்க இயலாது. முகநூல், வாட்ஸ்அப் இவை வந்ததும் மனிதனின் உறவுகளும் வாட்ஸ்அப் மயமாகி மாறிவிட்டன. முன் கடந்து போவோரின் முகம் தெரியவில்லை, பின் நின்று சிரிப்போர் எண்ணம் புரியவில்லை. தலை தாழ்ந்தே எங்கும் பயணம். மனைவியும் கணவரும் வீட்டுக்குள்ளே கைபேசியில் உரையாடல். உண்மையான ஆழமான யதார்த்தமான குடும்ப உறவுகளும் நட்பும் மெல்ல மெல்ல தூரமாக செல்வதை உணர முடிகின்றது. ஆகவே மூவொரு கடவுளின் பெருவிழாவை கொண்டாடும் நாம் எப்படி வாழ்கிறோம்? நாம் பேசும்போது நம்மை பற்றியும் நாம் ஆற்றும் செயல்களை பற்றி மட்டுமே பேசுகிறோம். நாம் முற்றிலும் தூய ஆவியானவரின் செயலிருந்து எவ்வளவு வேறுபட்டிருக்கிறோம். நம்மிடம் இருப்பனவற்றை அடிப்படை வசதியின்றி இருப்பவர்களோடு பகிர்ந்து கொள்ள இந்த விழா நம்மை அழைக்கிறது. மூவொரு கடவுள் மற்றவருக்காக வாழ்கின்ற கடவுள். அவர் நம்மையும் மற்றவருக்காக வாழுமாறு தூண்டுகிறார். நாம் ஒருவர் மற்றவரின்றி ஒருபோதும் இருக்க முடியாது என்பதையும் அவர் நமக்கு கற்பிக்கின்றார். ஆகவே நாம் தீவுகள் அல்ல, இவ்வுலகில் மற்றவரின் தேவைகளுக்கு திறந்த மனதாய் இருந்து அவர்களுக்கு உதவிடவும் நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக மூவொரு கடவுளைப் போல உறவுடன் வாழ வேண்டிய வரத்தை மூவொரு கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் வழங்க வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் ஒவ்வொரு நாளும் அன்புறவில் வாழ்கின்றேனா? பகிர்ந்து வாழும் உயர்ந்த மனநிலை என்னிடம் உள்ளதா? நான் தனித்தன்மை மதிக்கவும் இணைந்து செயல்படும் மேன்மையையும் வளர்த்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் அன்புறவில் வாழ்ந்து வளரவும் பகிர்ந்து வாழும் உயர்ந்த மனநிலை வளர்த்து கொள்ளவும் நாங்கள் தனித்தன்மை மதிக்கவும் இணைந்து செயல்படும் மேன்மையை ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமேன்.